இது ஒரிஜினல்ப்பா, டோப்பா இல்ல. ஸ்டாலினை நேரடியாக உரசிய தமிழிசை, செம ஷாக்கான திமுக. இந்தியாவில் மிக வலுவான ஐடி விங்கை வைத்திருக்கும் வெகு சில கட்சிகளில் முதன்மையானது திமுக. தங்கள் கட்சியின் சித்தாந்தத்தை IT wing மூலமாக வெகுஜனத்துக்கு நொடி பொழுதுகளில் கொண்டு போய் சேர்ப்பதும், திட்டங்களின் சிறப்பை மக்களின் மனதோடு பொருத்துவதும் என அந்த துறை அமர்க்களமாக செயல்படுகிறது. அதைவிடவும் எதிர்க்கட்சி தலைவர்களை தர லோக்கலாக போட்டு தாக்கி மக்களை சிரிக்க வைத்து அதன் மூலம் தங்களின் அரசியலை வளர்த்துக் கொள்வதில் திமுகவின் IT wing முன்னோடியாக நிற்கிறது. இந்நிலையில் தேர்தலில் தோற்ற தமிழிசையை திமுகவின் IT wing team ஓவராய் கிண்டலடிக்க அவரோ பொங்கி எழுந்து நேரடியாக முதல்வரையே தாக்கி தள்ளிவிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் தென்சென்னையில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 25 ஆண்டுகளாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். என் அனுபவத்தில் ஆளும் அரசு என் பக்கத்தில் கூட வர முடியாது. தென்சென்னை மக்கள் என்னை தேர்ந்தெடுக்காமல் ஒரு நல்ல வேட்பாளரை தவறவிட்டு விட்டார்கள் என்பதுதான் என் கருத்து. திமுக தன் ஐடி விங்கை அடக்கி வைக்க வேண்டும் என ஸ்டாலினிடம் கூறிக்கொள்கிறேன். தோல்வி எல்லோருக்கும் வரும், அதற்காக கிண்டல் செய்வதா? மீண்டும் என்னை பரட்டை என விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். என் முடி பரட்டையானாலும் உண்மையானது. எனவே திமுக தன் இணையதள வாசிகளை அடக்கி வைக்காவிட்டால் எனக்கு கெட்ட கோபம் வரும். 40 எம்பிக்கள் நாடாளுமன்றம் சென்று என்ன செய்ய போகிறீர்கள்? வெளிநடப்பு தான் செய்வீர்கள். மத்திய அரசுடன் இணக்கமாக இல்லாத ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டார். ஆளுநராக அல்ல, பாஜகவின் முன்னாள் தலைவராக உங்களுக்கு முன்னால் இருக்கிறேன். இனி எங்களின் அரசியலை பார்ப்பீர்கள். தென்சென்னை மக்களுடன் எப்போதும் நிற்பேன். மக்களுக்கு சேவை செய்வதில் தீவிரமாக இருப்பேன். எங்களை மீறி சேவை செய்து பாருங்கள். இதை சவாலாகவே சொல்கிறேன். அதிமுக பாஜக பிரிந்ததற்கு அண்ணாமலை தான் காரணம் என வேலுமணி அவருடைய கருத்தை கூறியிருக்கிறார். அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்திருந்தால் இன்றைக்கு திமுகவுக்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது யதார்த்தமான உண்மை. கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம். அந்த வியூகத்தை திமுகவினர் தமிழகத்திலும் அகில இந்திய அளவிலும் பயன்படுத்தி இருக்கின்றனர். இந்த யதார்த்தமான உண்மையை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாங்கள் இரண்டாவதாக வரக்கூடியவர்கள் கிடையாது, வெற்றி பெறக்கூடியவர்கள். எல்லா கூட்டணி கட்சிகளின் வாக்குகளை ஒன்று சேர்த்தால் திமுக வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பே இல்லை என்பது என் உறுதி. ஆனால் கூட்டணி வைப்பதே கட்சியை கீழே கொண்டு போவது என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டேன். நாங்கள் கூட்டணி வியூகத்தை அமைத்தோம். ஆனால் அண்ணாமலைக்கு அதில் விருப்பம் இல்லை. மாநில தலைவருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பேன். நானும் மாநில தலைவராக இருந்தவள் தான். அதே நேரம் எனக்கு என்ன கருத்து இருக்கிறதோ அதை சொல்வதற்கும் நான் தயங்க மாட்டேன். கட்சியில் அதற்கான ஜனநாயகம் இருக்கிறது. கூட்டணி அமைத்திருந்தால் வென்றிருப்போம் என அண்ணாமலையும் அதிமுகவினரும் கூட கூறுகிறார்கள். நிச்சயம் 2026இல் திமுக அரசு கீழே இறக்கப்படும். ஏற்கனவே 7% வாக்குகளை திமுக இழந்திருக்கிறது. நாங்கள் எல்லாம் வெற்றி பெற்றிருக்க வேண்டியவர்கள். 2026இல் அதிமுகவுடன் கூட்டணி இருக்குமா இல்லையா என்பது குறித்து விவாதிக்க இன்றும் கால அவகாசம் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழிசை பேசிய வீடியோவை எடுத்து போட்டு அக்கா சொல்றது புரியுதாடா ஓபிஎஸ், அதாவது அக்கா தலைமுடி ஒரிஜினல், உங்க தலைவர் மாதிரி டோப்பா வைக்கலன்னு சொல்றாங்க. விளக்கமா சொன்னாதானே உங்களுக்கு எல்லாம் விளங்கும்னு போட்டு தாக்கியிருக்காங்க.